reva வுடன் சிறுவர்கள் தின சிறப்பு சலாம் கலகலாமில் மனோ தத்துவ நிபுணர் dr. rudhran.
எப்போதுமே நாம ஒரு விஷயத்தை பாக்குற கண்ணோட்டம் வேற, குழந்தைங்க பாக்குற கண்ணோட்டம் வேற. They always think differently, they always see the world differently. இது வந்து குழந்தைங்களோட உலகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்து குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய உலகம் எந்த அளவுக்கு பறந்திருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்லாட்டி எந்த அளவுக்கு சுருங்கி இருக்கு? பறந்து விரிவடைஞ்சிருக்கா இல்லாட்டி சுருங்கி இருக்கா dr. rudhran?
இன்னைக்கு குழந்தைகளோட உலகம் ரொம்ப சுருங்கி போச்சு. அந்த சுருங்கின உலகம் வந்து அவங்களுடைய சக குழந்தைகளுக்கு தெரிஞ்ச உலகம் மாதிரி தான் இருக்கு. இதுல குழந்தைகளுக்கே இயல்பாக தன்னுடைய பெருமையை பீற்றிக்கொள்ளும் ஒரு தன்மை உண்டு. பத்தியா என்கிட்ட இது இருக்கு ஹை அப்படின்னு காட்டின்னு ஒரு பந்தா பண்றது குழந்தை தன்மை. அது அது பெரியவங்க சில பேருக்கு அந்த முட்டாள்தனமான குழந்தைத்தனம், வளர முதிர்ச்சி இல்லாத தன்மையை விட்டுட்டு இவங்களுக்கு அது உண்டு. பட் இந்த மாதிரி இன்னொரு குழந்தைகிட்ட இது இருக்குன்னா அது எனக்கு வேணும் அப்படின்ற உள்ளுக்குள்ள அந்த வெறி, அந்த வேகம், அந்த வேட்கையெல்லாம் இன்றைய குழந்தைகளுக்கு ரொம்ப விரைவாக தொற்றிக்கொள்கிறது முந்தைய விட. முன்னாடி இது வேணும்னா அது எதுக்கு, ஆக்சுவலா அது தேவையில்லை ஏன்னா அப்படின்னு சொல்றதுக்கு யாரோ இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி சொல்றதுக்கு யாரும் இல்லை. சரி இதை வாங்கி தொலைச்சிடலாம், இல்லைன்னா இது அழுதுன்னு கிடக்கும் அப்படின்ற மாதிரியான அப்பா அம்மா இப்போ. அண்ட் இந்த அப்பா அம்மா கிட்ட இவங்க என்ன டிஸ்கஸ் பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. ஒரு குழந்தை வந்து ஸ்கூல் முடிச்சோ கிரீஷ் முடிச்சோ வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வந்த பிறகு அந்த குழந்தை யார்கிட்ட பேசும்? அது பேசுறதுக்கு இல்லை. அதோடைய மொழி ரொம்ப சுருங்கி போகுது. இந்த மொழியின் சுருங்கல் வந்து அந்த ஸ்கூல்ல இருக்கிற மொழி மட்டுமே அந்த குழந்தைக்கு தெரியும். மொழி வளராத குழந்தைக்கு விரிவாக்கம், அறிவு விரிவாக்கம் எதுவுமே சாத்தியக்குறைவா ஆயிடும். ஸோ ஸ்கூல்ல திணிக்கப்படும் பாடங்கள் அது மட்டுமே அந்த குழந்தைக்கு தெரியும். சுத்தி இன்னைக்கு காலையில பேப்பர்ல இது பார்த்தனே அப்படின்னு வீட்டில் அப்பாவும் அம்மாவும் ஒரு சமையல் அறை வாசல்ல நின்று பேசுற விஷயம் கூட இந்த குழந்தை காதுல இப்போ விழாது. வீட்டில் வந்ததும் அவங்க செய்தி பார்க்கறாங்கன்னா இந்த குழந்தைக்கு பிடிக்குதோ இல்லையோ என்ன நடக்குது நாட்டில் என்று காதுல விழும் ஒரு காலகட்டத்தில். இப்போ அது கிடையாது. இந்த குழந்தைக்கு அவங்க பார்க்குற சீரியல் சரி, அந்த சீரியல் இது பார்க்கலையா, இந்த நீ இந்த சேனல் பாருன்னு அவங்க குழந்தைக்கு பிடிக்குதோ இல்லையோ அது இந்த குழந்தைகள் சேனல் நீ பார்த்து தான் ஆகணுன்ற மாதிரியான ஒரு திணிப்பும் நிறைய வீட்டில் நடக்குது. அப்புறம் அவங்களே பெருமையாக சொல்லிப்பாங்க, இது அந்த எப்போ பார்த்தாலும் இந்த டிவி தான் பார்க்கணும்னு. ஆக்சுவலாக அது கிடையாது. ஏன்னா அதுதான் அந்த குழந்தைக்கு திரும்ப திரும்ப காட்டப்படுது. நீ செய்தி ஒரு பத்து நிமிஷம் காட்டினா அந்த குழந்தை பார்க்காதுன்னு கிடையாது. அதன் மூலமாக ஒரு ரெண்டு வார்த்தை, ஆமாம் யாருமா இது, இவர் தான் பிரைம் மினிஸ்டரா அப்படின்ற ஒரு வார்த்தையாவது அந்த குழந்தை கேட்கும். அப்புறம் பிரைம் மினிஸ்டர்னா என்ன, அந்த பிரைம் மினிஸ்டர் எப்படி நமக்கு ராஜா மாதிரி ஆயிட்டாரா, அந்த ராஜாவை நம்ம செலக்ட் பண்றோமா, எப்படி நம்ம செலக்ட் பண்றது, இந்த மாதிரி எந்த விஷயமும் இந்த குழந்தை தன்மை முடியும் வரை அந்த குழந்தைக்கு தெரியாது. அந்த காலகட்டம் ஒரு பத்து வயசு ஆறத்துக்குள்ள இந்த குழந்தை வந்து அந்த ரொட்டீன் லைஃப்ல அந்த மிஷின்ல சாப்ளினோட மிஷின் ஓட்டுற மாதிரியான விஷயமா ஆயிடும். அதுக்கப்புறம் படிக்கணும், பைஹார்ட் பண்ணணும். படிக்கணும்னா யோசிக்கணும்னு கிடையாது, பைஹார்ட் பண்ணணும். பைஹார்ட் பண்ணணும், வாந்தி எடுக்கணும், மார்க் வாங்கணும். மார்க் வாங்கிட்டு காலேஜ் போகணும். காலேஜ் போயிட்டு அதுக்குள்ள அது குழந்தையே இல்லை. என்னைக்குமே அது குழந்தையா, நிஜமான குழந்தையா, முழுமையான குழந்தையா, ஒரு அழகான அந்த குழந்தையின் இயல்பான வளர்ச்சியோட இப்போல்லாம் அது வளர்வதே இல்லை.
reva வுடன் சிறுவர்கள் தின சிறப்பு சலாம் கலகலாமில் மனோ தத்துவ நிபுணர் dr. rudhran.